பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 37வது வசனம். ரோமர் 8:37. இவையெல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. ஆண்டவராகிய தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்ததினாலே, அவருடைய அன்பினாலே நாம் முற்றிலும் எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஒருபோது நாம் தோற்று போவதில்லை. காரணம், அவர் நம்மேல் வைத்த அன்பு ஒரு காலும் மாறாது. 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம் நமக்கு ஜெயம் உண்டு. அந்த ஜெயத்தை கொடுக்கிற தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் எல்லாவற்றிலும் ஜெயிக்கிறவர்களாய் முன்னேறி செல்வோம். ஆகவே தான் அவருடைய நாமம் எல்லா நாமத்திற்கு மேலான நாமம். அந்த நாமத்தினாலே நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் முன்னேறி செல்வோம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். இந்த அன்பு இல்லாதவன் தேவனை அறிய மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஒருபோதும் ஆண்டவரை நாம் கண்டது இல்லை. ஆனால் நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால், களங்கமில்லாத ஒரு அன்பு, எந்த ஒரு பகைமை உணர்வும் இல்லாதபடி முழு அன்பையும் நாம் செலுத்தும் பொழுது, ஒருவரில் ஒருவர் அன்பு கூறும் பொழுது தேவன் நமக்குள்ளே நிலைத்திருக்கிறார் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும் என்று. ஆகவே ஆண்டவருடைய அன்பு நமக்குள்ளே பூரணப்படும் பொழுது பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். ஆகவே நாம் ஒருபோதும் தோற்று போவதில்லை. எப்பொழுதும் நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் முன்னேறி செல்வோம். 1 யோவான் 4:10 சொல்லுகிறது, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் இந்த பூமியின் ஜனங்களுக்காக மனுக்குலத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற ஒரு கிருபாதார பலியாக அவரை அனுப்பினதினாலே அன்பு இந்த பூமியில உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. மனிதனுடைய வாழ்க்கையில அன்பு உண்டாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அன்புதான் நம்முடைய வாழ்க்கையில நிலை கொண்டிருக்கும் பொழுது நாம் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் முன்னேறி செல்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் 21:7 சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் முற்றிலும் ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நாம் ஒவ்வொருவரும் ஜெயிக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்று முன்னேறி செல்ல வேண்டும். இதுவரையிலும் பல தோல்விகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம், பல தோல்விகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா தோல்விகளையும் இன்றைக்கு ஆண்டவர் ஜெயமாய் மாற்றுவார். எந்த பகுதியிலே நீங்கள் தோற்று போனீர்களோ இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மில் அன்பு கூறுகிற கிறிஸ்துவினாலே நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மை ஜெயிக்கிறவர்களாய் மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். மேன்மையான ஆசீர்வாதங்களை, வெற்றிகளை இன்றைக்கு நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த பகுதியிலே தோற்று போன ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறார்களோ, இந்த காலை வேளையிலே அன்பு கூறுகிற தேவனாலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் முன்னேறி செல்ல ஒவ்வொருவருக்கும் உதவி செய். இதுவரையிலும் தோற்று போன எல்லா பகுதிகளிலும் முழுவதுமாய் ஜெயத்தை பெற்றுக்கொண்டு எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்றவர்களாய் ஆண்டவருக்கு உகந்த சாட்சிகளாய் அவருடைய பிள்ளைகளாய் ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான் என்ற வார்த்தையின்படி எல்லாவற்றையும் இன்றைக்கு இழந்து போன எல்லாவற்றையும் மறுபடியும் திரும்ப பெற்றுக்கொண்டு சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவிச்சு நீர் அப்படி செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.